Hello viewers, welcome to my channel. இந்த மாதிரி மாடி வீடு ஒன்று நம்ம அப்பா அம்மா நமக்கு கட்டி கொடுத்துருக்கணும். நம்மளோட வயது உள்ள இளமையான காலத்தில் இதில் ஏறி இறங்கி ஓடி விளையாண்டு இருந்திருப்போம். இல்லை நம்ம வயசு உள்ள காலத்தில் சம்பாரித்து இந்த மாதிரி வீடு கட்டியிருக்கணும். அது எதுவுமே இல்லாமல் வயசெல்லாம் போனதுக்கப்புறமேட்டுக்கு இப்படியெல்லாம் மாடி வீடு கட்டி இதில் நம்ம இருக்கணும்னா வீடு மட்டும் இருக்கும், எல்லாமே இருக்கும். நம்மளால் ஏறவும் முடியாது, இறங்கவும் முடியாது, ஒன்றும் பண்ணவும் முடியாது. இதாங்க உலகம். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம்? இந்த இடத்துக்காகவும் காசுக்காகவும் பணத்துக்காகவும் இருக்கிறதுக்கு தூங்குறதுக்கு நமக்கு இடம் போதும். பெரிய பெரிய பங்களாவாக கட்டி போட்டு நம்ம உடம்புல ரத்த ஓட்டம் இருக்கிற வரைக்கும் தான் அதை நம்ம அனுபவிக்க முடியும். இது ஆனால் நம்மளாம் உணரவே மாட்டோம். என்ன பண்ணுறது, நம்மளை கடவுள் அந்த மாதிரி படைச்சி வச்சுருக்கிறாரே. இது தெரிஞ்சால் மனுஷன் மனுஷனாக இருப்பான்ல.